Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 13ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு அநேக நன்மைகளை செய்திருக்கிறார். ஜீவனோடு பாதுகாத்து வியாதியிலிருந்து விலக்கி சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து நம் குடும்பத்தோடு கூட நம்மை ஆசீர்வதித்து மகிழ்ந்திருக்கிறார். தன் ஜீவனை கொடுத்து உன்னை பாவத்திலிருந்து மீட்டு எடுத்திருக்கிறார். அந்த தேவனை பார்த்து, ஆண்டவரே, நீர் எனக்கு அநேக நன்மைகளை செய்திருக்கிறீர். நீ செய்த நன்மைகளுக்காக நான் உன்னை உயர்த்தி பாடுவேன், உம்மை புகழுவேன், உம்மோடு கூட இருப்பு வைராக்கியத்தோடு உம்மை பற்றி அநேகருக்கு சொல்லுவேன் என்று இருதயத்தில் சொல்லி கர்த்தரை பார்த்து, ஆண்டவரே, நான் உம்மை நம்பியிருக்கிறேன், எனக்கு வேண்டியது நீர் செய்வீர், எனக்கு உண்டானது நீர் செய்வீர் என்று விசுவாசத்தோடு இருக்கும் பொழுது அவர் பரத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை அனுப்பி அவர் உன்னை உயர்த்துவார். உன் நம்பிக்கையான தேவன் இன்று உனக்கு அவர் உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். அவர் நன்மையை உனக்கு செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமேன்.